இந்தியாவை உற்பத்தியுடைய மையமாகவே நாங்க மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி 2014 பிரதமர் மோடி வலியுறுத்தி இருந்த இந்த விஷயமானது இன்னைக்கு எந்த இடத்துல நிக்குது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இந்த இடத்துல உருவாகுது. முற்போக்கு இந்தியா தொழில்நுட்பத்தால முன்னேறி உலக நாடுகளுக்கு மாடலா இருக்கணும் அப்படின்றதுதான் கனவுன்னு கொண்டு வந்த விஷயம் இன்னைக்கு அந்த கனவுடைய ஒரிஜினாலிட்டியை உடைச்சிருக்கிறாரு rahul Gandhi. Make in India அப்படின்ற விஷயம் முழுக்க முழுக்கவே எப்படி செயல்படுது அப்படின்னா வெறும் அசம்பிளிங்காக தான் மாறி இருக்கு அப்படின்றது தான் இங்க பார்க்க முடியிற விஷயம். நம்ம முழுமையாக கட்டமைக்காம நம்ம அதெல்லாம் ஒருங்கிணைக்க மட்டும்தான் செய்யறோம் அப்படின்றதும், லாபம் வந்து இதுல இந்தியாவுக்கு தான் வருதா இல்ல சீனாவுக்கு தானா அப்படின்ற மிகப்பெரிய கேள்வி இந்த இடத்துல எழுது. இந்த விஷயமானது வெறும் விமர்சனங்களா மட்டும் இல்லாம டெல்லியுடைய நெருக்கமான மின்னணு சந்தைன்னு சொல்லக்கூடிய நேரு பிளேஸ்ல நேர்லயே வந்து rahul gandhi அவர்கள் அங்க தொழில்நுட்ப வல்லுநர்களோட நேரடியான ஒரு உரையாடலை நடத்தி ஒரு நாட்டுக்கான தொழில்முறை சிக்கல்களை மக்கள் முன்னணியில வச்சிருக்கிறாரு. இந்தியாவுடைய உற்பத்தி அப்படின்ற விஷயம் இல்லை, அது எல்லாமே வந்து கொண்டு வரப்பட்டு இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களை அசம்பிளி செய்யறது மட்டும்தான், அதுவுமே பெரும்பான்மை சீனாவில இருந்து தான் இறக்குமதி செய்யப்படுது அப்படின்ற விஷயம்தான் இது. இது மோடி அரசுடைய மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையான நிலையை பற்றின மிகப்பெரிய கேள்வியை முன்னிறுத்துது. 2014 வாக்குறுதி அளிச்சிருக்கக்கூடிய பிஜேபி அரசு இன்னைக்கு அந்த புள்ளி விவரத்தை மக்கள் முன்னாடி காட்டுறதுக்கு தயங்குறதுக்கான நிலை என்ன ஆகியிருக்கு அப்படின்றதுதான். ரூபாயோட மதிப்பிழப்பில் ஆரம்பிச்சு வேலை வாய்ப்புக்கான குறைபாடுகள், உற்பத்தி துறையில இருக்கக்கூடிய வீழ்ச்சி இப்படின்னு இது எல்லா விஷயங்களையும் சேர்த்து rahul gandhi ஒரு முக்கியமான கேள்வியை நியாயமான முறையில முன்னிறுத்துறாரு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் மோடி அரசு கிட்ட பதில் இருக்குதா அப்படின்றதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. இதை பத்தின முழுமையான பின்னணியை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. டெல்லியுடைய புகழ்பெற்று இருக்கக்கூடிய மின்னணு பொருள் சந்தைன்னு சொல்லக்கூடிய நேரு பிளேஸுக்கு சமீபத்துல சென்றிருந்த காங்கிரசுடைய எம்பி மற்றும் மக்களவையுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul gandhi அவர்கள் மத்திய அரசுடைய மேக் இன் இந்தியான்னு சொல்லக்கூடிய திட்டத்துடைய நடைமுறை பரப்பை வந்து நேரடியாக கவனிச்சு தேசிய வளர்ச்சியுடைய கோணத்திலிருந்து ஒரு ஆழமான ஒரு கேள்வியை வந்து முன்னிறுத்துறாரு. அவர் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த தனியறைவான ஒரு ஆய்வு பயணம் அப்படின்ற விஷயம் வெறும் பார்வையாக மட்டும் இல்லாம பல்வேறு தொழில்நுட்ப வல்லுநர்களும் அதோட வணிகர்களோட நேரடியான உரையாடல் மூலமா மத்திய அரசுடைய உற்பத்தி அடிப்படையில் இருக்கக்கூடிய வளர்ச்சி வாக்குறுதிகள் அப்படின்றது எவ்வளவு நடைமுறையில வந்து சாத்தியமாகி இருக்கு அப்படின்றது தொடர்பான ஒரு கடுமையான ஆய்வை வந்து அவர் மேற்கொள்றாரு. அதுல rahul gandhi அவர்கள் வந்து இந்தியாவில் நிகழக்கூடிய மின்னணு சாதன உற்பத்தி அதோடவே அசம்பிளிங் செய்யக்கூடிய முறைகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வித்தியாசத்தை இப்ப வெளிச்சமிட்டு காட்டுறாரு. இது மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய திட்டத்துடைய உண்மையிலேயே இந்த விஷயம் அப்படின்றது உற்பத்தியில தான் ஊக்குவிக்கப்படுதா அப்படின்றதும், அப்படி இல்லை இது வெறும் இறக்குமதி பண்ணக்கூடிய சார்ந்திருக்கக்கூடிய பொருட்களை அசம்பிளி செய்யறதுல மட்டும்தான் இருக்கா அப்படின்றத பத்தின ஒரு ஆய்வுடைய துவக்கமாக இது இருக்குது. மேலும் rahul gandhi அவர்கள் வந்துட்டு நேரு பிளேஸ்ல மின்னணு சந்தையில சந்திச்சிருக்கக்கூடிய தொழில்நுட்ப வல்லுநர்களான சிவம் மற்றும் சைக்கோட உரையாடுறாரு. அந்த உரையாடலை அவர் தன்னுடைய சமூக வலைத்தள பக்கமான எக்ஸ்ல வந்துட்டு வீடியோவாக பதிவிடுறாரு. அதுல அவர் ஒரு முக்கியமான உண்மையை வந்து வெளியாக கொண்டு வந்திருக்கிறாரு. மொபைல் போன்கள்ல மடிக்கணினிகள் அதோட பல மின்னணு சாதனங்கள் இன்னைக்கு இந்தியாவில் அசம்பிள் மட்டும்தான் செய்யப்படுது அப்படின்னும், ஆனால் அதோடைய முக்கியமான பாகங்கள் சிறந்த தரமான சிப்களோ இல்லை மதர் போர்டு, டிஸ்பிளே இந்த மாதிரியான யூனிட் மாதிரியான பொருட்கள் வந்துட்டு பெரும்பாலுமே சீனாவில இருந்து தான் இறக்குமதி செய்யப்படுது அப்படின்னும், அதாவது உற்பத்தி அப்படின்ற விஷயம் முழுமையாக இந்தியாவில் நடைபெறலை, வெளியிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன பொருட்களை ஒன்று கூடி அசம்பிள் பண்றது மட்டும்தான் இந்தியா அப்படின்ற விஷயத்தை வந்துட்டு அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறாரு. இந்த கருத்து அப்படின்றது மேக் இன் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய அரசு திட்டத்துடைய நடைமுறையிலான சவால்களை வெளிப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கு. அதோடவே அசம்பிளிக்கும் உற்பத்திக்கும் இடையில இருக்கக்கூடிய, அதாவது இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாட்டை புரிந்து கொள்ளும் போதுதான் இந்தியாவுடைய உண்மையான தொழில்நுட்ப முன்னேற்றம் எங்க நிக்குது அப்படின்றத நம்மளால உணர முடியும் அப்படின்றதும் நம்மளால பார்க்க முடிகிற விஷயமாக இருக்குது. இந்தியாவுடைய பொருட்கள் அசம்பிளி செய்யப்படுறது அப்படின்றது ஒரு ஆரம்ப நிலையாக மட்டும்தான் இருக்கே தவிர உண்மையான தொழில்துறை வளர்ச்சி அதோடவே வேலை வாய்ப்பு முழுக்க முழுக்க நம்ம நாட்டு மக்களுக்கு நம்மிடமிருந்தே வேணும் அப்படின்னம்னா அதுக்கு முக்கியமான பாகங்களை தயாரிக்கக்கூடிய திறன் இருக்கக்கூடிய நாடாக நம்ம நாட்டை முதல்ல உருவாக்க வேணும் அப்படின்ற விஷயம்தான் நிதர்சனமாக இருக்குது. 2014வது ஆண்டுல பிரதமர் narendra modi வந்து அறிமுகப்படுத்தியிருந்த இந்த மேக் இன் இந்தியான்னு சொல்லக்கூடிய இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம்னு சொல்லப்பட்டது இந்தியாவை வந்து உலக அளவுல உற்பத்தி மையமா மாற்றுறது தான் அப்படின்றது தான். ஆனா தற்பொழுது இதோடைய முக்கியத்துவம் எந்த இடத்துல இருக்கு, அதோடைய வெற்றி பாதை எந்த இடத்துல இருக்கு அப்படின்ற விஷயத்த rahul gandhi வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்த திட்டம் வந்து நடைமுறையில எப்படி ஒரு வெற்றி பெற்றிருக்கு அப்படின்ற உண்மையான விஷயத்தையும் கவனிக்க வேண்டிய கேள்வியையும் அவர் வந்து முன்னிறுத்தி இருக்கிறார். அதாவது 2014 இந்தியாவுடைய உற்பத்தி துறையில வளர்ச்சி வந்து 14% வந்து குறைஞ்சிருந்துச்சு. இதோடைய விளைவா வந்து வேலை வாய்ப்பும் பெரிய அளவுக்கான பாதிப்பை சந்திச்சிருந்துச்சு. அதாவது நம்ம நாட்டு மக்கள் வேலை வாய்ப்பின்மை அப்படின்ற விஷயத்தையும் சந்திச்சிருந்தோம். இந்த நிலவரத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த மேக் இன் இந்தியா அப்படின்ற முயற்சியை பற்றி இருக்கக்கூடிய சந்தேகங்கள் நம்ம முன்னாடி உருவாகுது. தொழில்துறை வளர்ச்சி தாக்கங்களோடவே வேலை வாய்ப்பு வீழ்ச்சியும் அதோட சீனாவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய பொருட்கள் அப்படின்ற விஷயம் இரட்டிப்பாகி இருக்கு அப்படின்றது தான் இந்த திட்டத்துடைய செயல்திறன் அப்படின்ற பற்றின கேள்வியை நம்ம முன்னாடி எழுப்புறதாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளவுதான் நம்ம வந்து பெரிய அளவுக்கா இருக்கக்கூடிய ஒரு ஐபோன் எல்லாத்தையும் அசம்பிள் செய்யற இடத்துல நம்ம இருந்தாலுமே கூட உண்மையான வேலை வாய்ப்பு உருவாக்க வேணும் அப்படின்னு, அதாவது நிரந்தரமா நமக்கு அந்த உண்மையான வேலை வாய்ப்புன்றது வேணும் அப்படின்னா அந்த நாட்டில் தான் வந்து அந்த ஐபோனுக்கான முழுமையான தயாரிப்பு செயல்பாடுகளும் நடைபெறணும். அதாவது நம்ம செய்யக்கூடிய அந்த அசம்பிளிங் செய்யக்கூடிய பொருட்களுக்கான முழுமையான தயாரிப்பும் அந்த இடத்துல நிகழ்ந்தா மட்டும்தான் வேலை வாய்ப்பு அப்படின்ற விஷயம் நிரந்தரமாக கூடும். இல்லை அப்படின்னா சுயநிரம்பர இந்தியா, அதாவது ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்ற விஷயம் வந்துட்டு சொல்லடலா மட்டும்தான் இதுல இருக்கும். காரணம், அசம்பிளிங் அப்படின்னு செய்யக்கூடிய விஷயம் வந்துட்டு ஒரு பொருள் தயாரிச்சு வெளிவரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக மட்டும்தான் இருக்கு. அதாவது ஒரு பொருள் தனித்தனி பொருட்களை நம்ம இணைச்சு எளிதாக வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இதுவுமே இன்னும் சில வருடங்களுக்கான விஷயமாக தான் பொருந்துமே தவிர முழுமையான உற்பத்தி திறன் வளர்ச்சி தான் தன் நாட்டுடைய நீண்ட கால வேலை வாய்ப்பையும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தையும் உண்டாக்குறதுக்கான ஒரு முக்கியமான காரணியா பார்க்கப்படுது. அதோடவே இப்போ rahul gandhi இதை பத்தி முன் வச்சிருக்கக்கூடிய இந்த விமர்சனத்துல முக்கியமான இன்னொரு புள்ளியாக வெளிப்படுறது என்ன அப்படின்னா, நம்முடைய பொருட்களை ஒன்று சேர்த்து இறக்குமதி செய்யறோம், ஆனா அதை இந்தியாவுடைய முழுமையான தயாரிப்பா இல்லாததுடைய காரணமா இதனால வந்து சீனா வந்து நேரடியான ஒரு லாபத்தை வந்து சந்திக்கிறாங்க. ஆனா இந்த அசம்பிளிங் செய்யக்கூடியதால இந்தியா தொழில்முறை வந்து பின்னடைவை தான் காணுது அப்படின்ற விஷயத்த முன்னெடுத்துறாரு. அதோடவே இந்தியாவுடைய நீண்ட கால வளர்ச்சிக்காக இது அவசியம் அப்படின்னு சொல்லி மூணு விஷயத்தை அவர் முன்னிறுத்துறாரு. முதலாவதாக சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, நேர்மையான ஒரு தொழிலும் அதோடைய வரி சீர்திருத்தங்களும் தான் அப்படின்றது. இரண்டாவதாக சிறு அல்லது நடுத்தர அதோட உற்பத்தி தொடங்கக்கூடிய நிறுவனங்களுக்காக கொடுக்கக்கூடிய நிதி உதவி அப்படின்றதும், மூணாவதாக உற்பத்தி வளர்ச்சியை ஊக்குவிக்கவும் சர்வதேச கோட்பாட்டிற்கு சாத்தியமான ஒரு சூழலை உருவாக்குறதும் அப்படின்னு சொல்லுறாரு. அதோடவே நாம பிற நாடுகளுக்கு மட்டும் சந்தையா இருக்காம நம்முடைய நாட்டுல தயாரிக்கக்கூடிய வளங்களை உருவாக்கக்கூடிய கட்டமைப்பையும் நம்ம கிட்ட கொண்டு இருக்கணும். அது இல்லை அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து வாங்கிக்கிறது வந்து நம்முடைய வளர்ச்சியை வந்துட்டு நமக்கு இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி வாய்ப்பை நாம இழக்கிறதுக்கான சரிசமமான விஷயமாக நேரிடும் அப்படின்றதாகவும் அவர் வலியுறுத்தி இருக்கிறாரு. மேலும் இது வந்து இந்தியாவுடைய தொழில்நுட்ப உற்பத்தி துறையில உண்மையானவோ இல்ல தேவையானதோ இல்ல வெளிநாட்டுல தயாரிக்கப்படக்கூடிய பொருட்களை மட்டுமே நம்ம அசம்பிளிங் செய்யக்கூடிய ஒரு நாடாக தொடரணுமா அப்படின்றது ஒட்டுமொத்த தேசத்திற்கான முக்கிய பங்கான ஒரு கேள்வியுடைய தொடக்கமாக இது இருக்கு. அதே போல அவர் வலியுறுத்தி இருக்கக்கூடிய மற்றொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னம்னா, நம்மால முடிஞ்ச வரைக்குமான ஒரு முழக்கத்தை நம்ம முன்னிறுத்தணும். அது மாறாம இருக்கு, எந்த விதமான முன்னேற்றமும் அந்த இடத்துல இல்லைன்ற பட்சத்துல முழக்கமிடுறதை நிறுத்திட்டு உண்மையான மாற்றத்தை எடுத்து கொண்டு போறதுதான் அவசியம் அப்படின்ற விஷயத்தையும் அவர் வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. அதோட இந்த மூன்று முக்கிய கேள்விகளோ இல்ல மூன்று முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயங்களோ இது எல்லாமே இந்தியாவுடைய தொழில் வளர்ச்சியையும் வேலை வாய்ப்பையும் விரைவிலேயே நிலைநிறுத்த வேண்டதுக்கான முக்கியமான அங்கமாகவும் திகழுது. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்காக kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.